This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
So hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ஆறு இருபத்தி நாலு Akshaya அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது ரூபாவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு வந்து வீடியோ வந்து போடல. ஸோ கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தனால போட முடியலை. ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆறு இருபத்தி நாலு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம பதினாறு ஆறு இருபத்தி நாலு Akshaya அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது ரூபாவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம Kerala dear. So Kerala dear வந்து உங்களுக்கு டிக்கெட் போடணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் அந்த புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்த வரையும் வின்னிங் வந்து அரை மணி நேரத்துலேயே உங்களுக்கு வந்து வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ யாருக்காவது கேரளா மற்றும் டியர் புக் பண்ணணும் அப்படின்னா இந்த நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து two digit, three digit, single digit, four digit எல்லாமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபாக்குமே வின்னிங் வந்து அரை மணி நேரத்துலேயே வந்து வின்னிங் அமௌண்ட் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ புக் பண்ணால் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஐநூற்றி எழுபத்தி நாலு சாரி ஸோ ஐநூற்றி எழுபத்தி நாலு இல்லை சாரி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா போர்டு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ போர்டு வந்து மூணு நம்பர் பஸ் வந்திருக்கு, பட் ஆனால் போர்டு வந்து சேஞ்ச் ஆகிருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா நாலு ரெண்டு. ஸோ நாலு ரெண்டு வந்து பிசி. ஸோ ஆல் போர்டு வந்து அஞ்சு மூணு கொடுத்துருந்தோம். ஸோ ஆல் போர்டு அஞ்சு. So ABC. So நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல சூப்பரான winning. So A B C. So three digit winning வந்து கிடச்சிருக்கு இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து ஆல் போர்ட்லேருந்தும். ஸோ அதனால தான் நான் எப்போதுமே இந்த ஆறு நம்பர் வந்து மிஸ் பண்ணாதீங்க, இந்த ஆறு நம்பர் வந்து எப்போதுமே நோட் பண்ணி பார்த்துட்டுன்னு சொல்கிறேன். ஸோ அதனால் இனிமேட்டும் நீங்கள் இந்த ஆறு நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரத்துக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் மேட்ச் சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ நம்ம டெய்லியும் எப்படி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், டெய்லி எந்த மாதிரி வின்னிங்ஸ் இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்லேருந்து ஆல் போர்ட்லேருந்து வந்துட்டுருக்கு அப்படிங்கிறது. ஸோ அதனால் எப்போவுமே அந்த ஆறு நம்பரை நோட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. So next two digits. So இங்கே வந்து ஐம்பத்தி நாலு. ஸோ ஏபி. ஸோ இங்கே ஒரு ஏபி சூப்பரான வின்னிங் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஜஸ்ட் மிஸ் தான். ஸோ ஐநூற்றி ஜஸ்ட் மிஸ் அஞ்சு ரெண்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு, இங்கே அஞ்சு. ஸோ இங்கேயும் பார்த்தா ரெண்டு. ஸோ இங்கேயும் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இங்கேயும் ஒரு அஞ்சு ரெண்டு. ஸோ த்ரீ டிஜிட் வின்னிங்க்கு ஒரு நம்பர் ஒரு டிஜிட் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இல்லாட்டி சூப்பராக த்ரீ டிஜிட் வின்னிங் த்ரீ டிஜிட்லேயும் கொடுத்து வந்துருக்கலாம். ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான த்ரீ டிஜிட் வின்னிங் கொடுக்குறது வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம், என்ன நம்பர் இருக்கிற சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏ ஏ போர்டு பார்த்தோம் அப்படின்னா ஏழு ரெண்டு எட்டு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா எட்டு ஆறு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட்டு சி போர்டில் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஜீரோ ஏழு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டு நம்பர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த போர்டு நம்பர்ஸ் வந்து எந்தெந்த போர்டில் உங்களுக்கு எந்தெந்த போர்டு மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எதுவும் இல்லை அப்படின்னா நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்குறது நம்ம எப்போவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் வச்சுக்கோங்க. ஸோ டெய்லியுமே இந்த கெஸ் வீடியோ போட்டுருக்கோம், சூப்பரான வின்னிங்ஸ் வந்து டெய்லியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ மறந்துடாமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம சேனல் யூஸ் பண்ணி வச்சுக்க சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் லைக் நம்ம மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏழு எட்டு ஆறு ஒன்று. ஸோ ஏழு எட்டு ஆறு ஒன்று. ஸோ ஆல் போர்டு வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் ஆல் போர்டு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஜீரோ. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க winning trick numbers all board number கொடுத்துருக்கேன். So winning trick numbers all board நம்ம சொன்ன மாதிரி மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்று, ஸோ எழுபது ஐம்பத்தி ஆறு, ஸோ பதினஞ்சு, இந்த மாதிரி நீங்கள் டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஜீரோ எண்பத்தாறு, ஜீரோ பதினஞ்சு, எழுநூற்றி அறுபது, அந்த மாதிரி நீங்கள் வந்து த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி ஃபோர் டிஜிட் இதில் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஃபோர் டிஜிட் ட்ரை பண்ணாங்க ஃபோர் டிஜிட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் வச்சு மேட்ச் பண்ணி டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணுங்கள். ஆல் போர்ட் ட்ரை பண்ணுறவங்க ஆல் போர்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். So next A B C three digit two digits வந்து பார்ப்போம். So A B B C A C. So two digits பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ஆறு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது அறுபத்தி நாலு ஜீரோ ஒன்று. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நம்ம நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க. இப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. இப்போது எண்பத்தாறு அப்படின்னா அறுபத்தி எட்டு, எழுபத்தி நாலு அப்படின்னா நாற்பத்தி ஏழு, ஸோ நாற்பத்தி ஒன்று அப்படின்னா பதினாலு, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸிங் அடி மேட்ச் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் டூ டிஜிட் வந்து ஸ்வாப் பண்ணியோ இல்லை டேரெக்டாகவோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம்னா ஏபிசி. ஸோ எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று ஜீரோ நாற்பத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி நாலு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நெக்ஸ்ட்டு ஐநூற்றி எழுபது. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் ஏபிசி நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஏபிசி ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட இந்த த்ரீ டிஜிட் ஏபிசி ட்ரை பண்ணும்போது, இதில் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல வின்னிங் வந்து வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ பாக்ஸ் வந்து நீங்கள் எல்லா நம்பர்ஸையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்லை. ஸோ உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆன நம்பர்ஸ் எதுவோ அதை மட்டும் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணால் போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த டூ டிஜிட்ஸ் தான் நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆக டூ டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ஆல் போர்டும் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இதில் நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் நம்பர்ஸ் எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டிஆர் யாருக்காவது டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா அந்த வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து எல்லாமே வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம் கேரளாக்கும் டியருக்கும். ஸோ வின்னிங் வந்து ஆரம்பத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ ஏஜென்ட்ஸ்க்கு வந்து நிறைய ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் பண்ணி நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா போட்டுக்கலாம். ஸோ ஓகே, அதுக்கு ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.